வணக்கம். இப்போ வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழைக்கு பின்னாடி தக்காளி செடியில் வரக்கூடிய பூஞ்சானங்கள் பற்றி பார்க்க போகிறோம். என்னென்ன பூஞ்சானம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து புள்ளி, முன்கருகல், பின்கருகல். புள்ளியோட சிம்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலையில வந்து ப்ரௌனிஷ் டாட் இருக்கும், சுற்றி எல்லோயிஷ் இருக்கும். முன்கருகல் எப்படி இருக்குன்னா, உங்களுக்கு வந்து கருகல் இருக்கும், அதில் வந்து சர்க்குலர் இது இருக்கும். அந்த கருகலுக்குள்ளேயே ஃபுல்லாக சர்க்கிள் மாதிரி இருக்கும் சிம்டம். அடுத்தது பின்கருகல் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து நுனியிலிருந்து கருகும், ப்ளஸ் பின்னாடி இலையிலிருந்து கருகி அந்த தண்டு ஃபுல்லாக கருப்பாகி உங்களுக்கு வந்து இருக்கும். பின்கருகல் வந்து அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகுறது பார்த்தீங்கன்னா மழை நேரத்தில் ஸ்ப்ரெட் ஆகும். இப்போ வந்து ஒரு காட்டில் வந்து ஒரே இடத்துல தண்ணி தேங்கி இருந்தாலும் பின்கருகல் வந்து பாதிப்பு அதிகமாக இருக்கும். நம்ம வந்து மருந்து அடிக்காமல் விட்டோம்னா செடி ஃபுல்லாக கருகி அப்படியே நின்றும் பின்கருகளோட இது. இதுக்கு ஒரு நல்ல ஃபங்கிசைடு என்ன போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்கருகளுக்கும் புள்ளிக்கும் ஒரே ஃபங்கிசைடு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரே குடும்பத்தை சார்ந்தது, ஆல்டர்னேரியா. பின்கருகளுக்கு வேற ஃபங்கிசைடு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து வேற குடும்பத்தை சேர்ந்தது, பைட்டோப்தரான்னு சொல்லி. அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஹெவியாக இருக்குது, முன்கருகள் வந்து எனக்கு மழைக்கு அப்புறம் அடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெராவிஸ் டியூ போடலாம். மெராவிஸ் டியூ வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு 2 மில்லியும். அதே மாதிரி பின்கருகள் அதிகமாக இருக்குது, ஒரே ஃபங்கிசைடில் கண்ட்ரோல் பண்ணணும், ஒரே டைமில் அடித்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வராண்டிஸ் அல்ட்ரா 1.4 ml per litre போதும். உங்களுக்கு வந்து நல்ல கண்ட்ரோல் இருக்கும். என்ன உங்களுக்கு வந்து அடிச்சதுக்கப்புறம் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, பின்கருகள் அந்த இலை ஃபுல்லாக கருகி தண்டுக்கு வந்து பரவாமல் இருக்கும். அதே மாதிரி புள்ளி ஒரு காயிலிருந்து மேலே இலைக்கு பரவாமல் இருக்கும், அந்த தண்டுலேயுமே புள்ளி வராமல் இருக்கும். உங்களுக்கு தண்டில் புள்ளி ஏற்பட்டால் பூ கட்டாகும். அதனால் வந்து உங்களுக்கு மேல் பூ நல்லாவே பிடிச்சிருக்கும். அதே மாதிரி நான் வருமுன் காக்கம் அப்படி அடிக்கிற மாதிரி இருந்தால் ஸ்கோரும் ரிடோமிலும் போகும்போது உங்களுக்கு வந்து ஒரு நார்மலான ஃபங்கிசைட் வர்றதுக்கு முன்னாடி, மழை வர்றதுக்கு முன்னாடி அடிக்கலாம். இது ரெண்டுமே ஒரு நல்ல ஃபங்கிசைட். அதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இதை அடிக்கும் போது உங்களுக்கு நல்லாவே கண்ட்ரோல் இருக்கும். உங்களுக்கு செடியை வந்து மெயினாக வந்து பூஞ்சானத்திலிருந்து நல்லாவே காப்பாற்றலாம். நன்றி, வணக்கம்.